வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை மீண்டும் ஏற்றுமதி செய்ய திட்டமா? சங்கம் விளக்கம். நீங்கள் இலங்கையர் தானே? பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ள பிக்கு ஒருவரின் செயல். செவ்வந்தி தொடர்பில் பொய்யான தகவலை வழங்கியவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. அதிகார பகிர்வு யோசனைகள் இல்லாமல் புதிய அரசியலமைப்பிற்கு செல்வது பேராபத்து என தகவல். பிரித்தானிய கடலில் நடந்த பயங்கரம், தெய்வாதீனமாக உயிர் தப்பிய ஊழியர்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
நாட்டுக்கு அண்மையில் இறக்குமதி செய்யப்பட்ட 196 வாகனங்களை மீண்டும் ஏற்றுமதி செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக பரவும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தால் விதிக்கப்பட்ட விதிமுறைகளை மீறியும் தவறான உற்பத்தி திகதிகளுடன் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் வாகனங்கள் பரிந்துரைக்கப்பட்ட விதிமுறைகளின்படி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவற்றை மீண்டும் ஏற்றுமதி செய்யும் திட்டம் எதுவும் இல்லை எனவும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார்.
බොරු ප්‍රචාරයක් යනවා මේ වාහන 196ක් ආවා කියලා අවුරුද්ද පැනපු වාහන. ඇත්තටම මේ පළවෙනි ෂිප්මන්ට් එකේ ලංකාවට පැමිණියෙත් වාහන 196යි. ඒ 196ම පැරණි වාහන වෙන්න ක්‍රමයක් නෑ. මොකද ඒකේ 2022, 23, 24 යන අවුරුදු වල වාහන තියෙනවා. මුලින් පැහැදිලි කරන්න ඕනේ මේ ක්‍රමය මොකද්ද කියන එක. ඇත්තටම දැන් ලංකාවේ නවතම ක්‍රමය තියෙන්නේ BL date එක. ඒ කියන්නේ නැව්ගත කරන දිනේ ඉඳලා අවුරුදු 3ක් පස්සට මැනුෆැක්චර් කරපු වාහනයක් ලංකාවට ගේන්න පුළුවන් කියලා. මේක ඇත්තටම උනේ 2000 අපි බැලුවොත් 2022 පෙබරවාරි මාසෙන් පස්සේ මැනුෆැක්චරින් මන්ත් එකක් තියෙන ඕනම වාහනයක් ලංකාවට ගේන්න හැකියාව තියෙනවා. ඉතින් මේක ඇත්තටම උනේ ගොඩක් ෂිපර්ස්ලාට මේ 2022 මාසේ, කියන්නේ ගැසට් එකේ තියෙන ප්‍රශ්නයක් තියෙනවා, මැනුෆැක්චරින් මන්ත් එක අපිට සර්ටිෆයි කරගන්න බැරි නම් ඒක ඒ මැනුෆැක්චරින් ඉයර් එකේ ජනවාරි 15 ලෙස තමයි ගත්තේ. එතකොට 2022 වාහනයක් ලංකාවට ගේන්න නොහැකියාවක් තිබ්බා. අන්ලෙස් අපිට පුළුවන් නම් ඒ මැනුෆැක්චරින් මන්ත් එක ඔතෙන්ටික් ලෙටර් එකකින් සර්ටිෆයි කරන්න. ඒ කියන්නේ එක්කෝ ඩීලර් කෙනෙක්, මදර් කම්පැනි එකෙන් හරි කොහෙන් හරි සර්ටිෆයි කරන්න.
தற்போதைய பழைய வாகனங்கள் எவையும் இறக்குமதி செய்யப்படவில்லை எனவும் 2022, 2023, 2024 ஆகிய ஆண்டுகளில் உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களே இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். கப்பலில் ஏற்றும் திகதியிலிருந்து 3 வருடங்களுக்கு முன்னதாக உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு சட்ட ரீதியாக அனுமதி உள்ளது. சுங்கத்தினால் இந்த வாகனங்கள் முறையாக பரிசோதிக்கப்பட்டதன் பின்னர் குறித்த வாகனங்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. எனவே பழைய வாகனங்கள் எவையும் இறக்குமதி செய்யப்படவில்லை எனவும் எந்தவொரு வாகனமும் மீளேற்றுமதி செய்யப்பட மாட்டாது எனவும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
பௌத்த மதகுரு தலைக்கவசம் அணிய வேண்டிய அவசியம் இல்லை என்ற பிக்கு ஒருவரின் வாதம் தற்போது அதிகமாக பகிரப்பட்டு வருவதுடன் பலர் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் வெளியாகியிருந்த சமூக வலைதள காணொலி ஒன்றில் மோட்டார் சைக்கிளில் தலைக்கவசம் அணியாமல் பயணித்த பிக்கு ஒருவர் போலீசாரிடம் நடந்து கொண்டிருந்த விதம் முகம் சுளிக்கும் வகையில் அமைந்திருந்தது. குறித்த பிக்கு தலைக்கவசம் அணியாததன் காரணமாக அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்காக போலீசார் முற்பட்டுள்ள போது பிக்கு மிகவும் மோசமான விதத்தில் பதிலளித்துள்ளார்.
ලෝ ඇන්ඩ් එතික්ස් කියලා දෙකක් තියෙනවා. ඔයා නීතියෙන් කතා කරන්නේ.
ඔව්.
මං කතා කරන්නේ සදාචාරය ගැන.
නීතිය කියන්නේ ඒක තමයි සදාචාරය නීතිය ඉස්සෙල්ලා තියෙන. සදාචාරය රකින්න නම් නීතියට ගරු කරන්න ඕනේ.
දැන් එහෙනම් ඔයා ලියන්න ඕන හාමුදුරුවෝ හෙල්මට් දාගෙන ගියේ නෑ කියලා.
හාමුදුරු කියන්නේ පුද්ගලයෙක් නේ. මේක අහන්නකෝ, මේක අහන්න.
ඒක මෙහෙම නෑ. විශේෂ වරප්‍රසාද තියෙනවා.
විශේෂ වරප්‍රසාද එහෙම හෙල්මට් දාගෙන යන්න ඕන කියලා හෙල්මට් නැතුව යන්න පුළුවන් කියලා විශේෂ වරප්‍රසාදයක් නෑ.
ඔයා ලංකාවේ නෙවෙයිද?
ලංකාවේ ඉඳලා මම මේ කතා කරන්නේ. ලංකාවේ ශ්‍රී ලංකා පොලිසිය.
ඒක ඔයා පුදුම එකක් නේ කතා කරන්නේ.
තේරුණාද? මේක අනිවාර්යයෙන්ම මේ හාමුදුරුවෝ මේ හෙල්මට්
අපි හෙල්මට් දාගෙන යන්නේ නෑ. විශ්වාසම අපිට පළමු යන්න බෑනේ මහත්තයා.
ඒක තමයි හාමුදුරුවෝ කියන්නේ විශ්වතුන් පළමුවෙන්ද මොකක් හරි නීති සංග්‍රහය ඔබ වහන්සේලාට තියෙනවා නම් හරිද?
මිනිහාට තේරෙන්නේ නැද්ද? ඒක ඔයා නීතිය අලුත් කරන්න එනවා.
මේකයි.
අපිට නීතිය අලුත් කරන්න බෑනේ. අපිට විනය නීතිය තියෙනවනේ.
මේකයි නීතිය කියන එක, නීතිය කියන එක හාමුදුරුවන්ට
අපිට රටේ නීතිය නෙවෙයි බුද්ධ නීතිය අපිට අංක 1 මහත්තයා.
ඒක තමයි. මේක රටවාහන නීතිය. මම කතා කරන්නේ.
ඉතින් රථ වාහන නීතියට අරවද මේව අදාළ ඒක ඔයා බුද්ධ ශාසන අමාත්‍යාංශයට කියන්නේ.
රටවාහන නීතියේදී අනිවාර්යයෙන් යතුරු පැදියක යනවා නම් දෙන්නෙකුට යන්න පුළුවන්.
අපිට දැන් බස් වල ඉඳගෙන
පැදිකරුටයි
යන්නත් අපිට ව්‍යවස්ථාවෙන් ගෙනත් තියෙනවා.
ඒක තමයි. ඒවා නීති සම්පාදනය කරලා තියෙන්නේ.
ඉතින් ඒක තමයි. ඉතින් මේකත් එහෙම එකක් තමයි හෙල්මට් දාගෙන යනවා අපි දැකලා නෑ.
ඒකට එහෙම එකක් නෑ.
අපිට තියෙන වාහනේනේ අපි එන්නේ මහත්තයා.
ඒක තමයි. ඒ වුණාට ඒක තමයි. ඒ තියෙන.
இதன்போது அவர் பௌத்த மதகுரு தலைக்கவசம் அணிய வேண்டிய அவசியம் இல்லை என்று போலீசாரிடம் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் போலீசாரை நோக்கி, நீங்கள் இலங்கையர் தானே, இங்கு எங்களுக்கென்று வரப்பிரசாதங்கள் உள்ளன, எனவே நாங்கள் நாட்டின் சாதாரண சட்ட திட்டங்களை பின்பற்ற வேண்டியதன் அவசியம் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் யாராக இருந்தாலும் சட்டம் அனைவருக்கும் சமம் எனவும் அவற்றை அனைவரும் பின்பற்ற வேண்டியது அவசியம் எனும் வகையிலும் போலீசார் பிக்குவை அறிவுறுத்தியுள்ளனர். இருப்பினும் அந்த பிக்கு தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளதுடன் பௌத்த மதகுருக்களாக இருப்பவர்கள் அவ்வாறு இருக்க தேவையில்லை என்பது போலவே நடந்து கொண்டுள்ளார்.
ඇවිල්ලා නැත්තම් ඉතින් ඔයා මොනවද කියන්නේ? ඇවිල්ලා නැත්තම් ඔයා නීතියක් ගේන්නේ එහෙනම්.
වෛද්‍යවරුන්ට වෙනම නීතියක්වත් හාමුදුරුවන්ට වෙනම නීතියක්වත් මේ රට වහන්න නීතියක් වෙන්නේ නෑ.
ඉතින් ඒක ඒ වුණාට අපි අපි දැන් මහණලා අවුරුදු 20ක් විතර වෙනවා.
ඒ පනත හොඳට ඒක කරගන්න. මම කියනවා හොඳට. ලයිසන් එක දෙන්න ඔයාලා. දෙන්න බෑ.
අපි මහණලා අවුරුදු 20ක් අපි බයික් වල යන්නේ මෙහෙම තමයි.
ඒක තමයි, ඒක වරදක්.
ඒක ඉතින් ඔයා අමාත්‍යාංශ, බුද්ධ ශාසන අමාත්‍යාංශයට කියන්නේ.
නෑ, මම අමාත්‍යාංශ නෙමෙයි.
මහානායක හාමුදුරුවෝ දැනුවත් කරන්න.
මම කතා කරේ ඔබ වහන්සේට.
ganemulla Sanjeewa கொலை வழக்கு தொடர்பாக தேடப்படும் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி குறித்து தவறான தகவல்களை வழங்கிய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. திக்வெல்ல பிரதேசத்தை சேர்ந்த லஹிரு சம்பத் என்ற சந்தேக நபரை இவ்வாறு விளக்கமறியலில் தடுத்து வைக்க கொழும்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சமர்ப்பணங்களை முன்வைத்த கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் ganemulla Sanjeewa கொலை சம்பவம் தொடர்பாக தேடப்பட்டு வந்த இஷாரா செவ்வந்தி என்ற சந்தேக நபரை பற்றிய பொய்யான தகவல்களை தனது தொலைபேசி மூலம் போலீசாருக்கு அனுப்பி வைத்ததாக தெரிவித்தனர். மேலும் அவர் போலீஸ் விசாரணைகளை தவறாக வழிநடத்த முயற்சித்ததாக நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை ஆராய்ந்த கொழும்பு மேலதிக நீதவான் குறித்த சந்தேக நபரை எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் தடுத்து வைக்க உத்தரவிட்டார்.
அதிகார பகிர்வு குறித்த யோசனை முன்வைக்கப்படாத பட்சத்தில் தமிழ் மக்களும் தமிழ் அரசியல் கட்சிகளும் புதிய அரசியல் அமைப்பிற்கு செல்வது ஆபத்தானது என பேராசிரியர் ஆ. சர்வேஸ்வரன் எச்சரித்துள்ளார்.
அரசியலமைப்பு மாற்றம் வேண்டுமா இல்லையா என்பது சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், நான் என்னுடைய இறுதி முடிவை இப்பொழுது சொல்வதாக இருந்தால் வேண்டாம் என்பது.
DBS Jayaraj எழுதிய அரசியல் அதிகாரத்தின் வர்க்க மாற்றம் நூல் வெளியீட்டு நிகழ்வில் உரையாற்றிய வேளை இதனை தெரிவித்த அவர்,
இன்றைக்கு வந்து தமிழ் தேசியம் தோற்றுவிட்டதா என்று சொன்னால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இன்றும் ஒரு வடக்கு கிழக்கில் வந்து ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு தமிழ் மக்களுக்கு சமஷ்டி முறையில் ஆட்சி வேண்டுமா இல்லையாண்டு அரசாங்கம் ஒரு வாக்கெடுப்பை நடத்துமா இருந்தால் நிச்சயமாக 75% மக்கள் வேண்டும் என்றுதான் வாக்களிப்பார். கோத்தபாய ராஜபக்ச அவர்களுடைய அந்த அரசியல் அமைப்பு ஆக்குகிற குழுவிலே நான் ஒரு இருந்த நான் என்று நான் ஒரே ஒரு தமிழர் அதில் இருந்தேன். நான் அவர் ஐயா குறிப்பிட்டது போல நான் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி அந்த குழுவில் இருக்கவும் இல்லை. உண்மையில வந்து பல விடயங்களில் அவருடன் நான் உடன்படவில்லை. சமஷ்டி என்று சொல்ல வேண்டாம், ஒற்றையாட்சி என்று சொல்ல வேண்டாம், ஒன்றுமே சொல்லாமல் விடுவோம். ஏனென்று சொன்னால் சமஷ்டி என்று சொல்ல போனால் தென்னிலங்கைக்கு பேயை பார்த்த மாதிரி இருக்கும். ஒற்றையாட்சி என்று சொல்ல போனால் நாங்களும் அதை ஏற்கப் போவதில்லை. ஏனென்றால் மதம் வேறு, அரசியல் வேறு. 13 என்ற பெயர் பலகையை வச்சுக்கொண்டு அதை எந்த ஒரு அதிகாரமும் இல்லாத ஒரு வெற்றி ஒன்றாக கொண்டு வர முயற்சித்தார்கள். நான் முழுதாக அந்த அத்தியாயத்தை எதிர்க்கிறேன், நான் உடன்படவில்லை. சந்திரிகா அம்மையார் காலத்தில் கொண்டு வரப்பட்ட அந்த 2000ஆம் ஆண்டில் கொண்டு வரப்பட்ட அரசியலமைப்பு வந்து தமிழ் மக்களை பொறுத்த மட்டும் இந்த அதிகார பகிர்வை பொறுத்த மட்டும் ஒரு முன்னேற்றகரமான ஒன்றாக இருந்தது. பாராளுமன்றத்தில் எதிர்த்தவர்கள் முக்கியமானவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவருடைய தலைமையிலான கட்சியினர். புதிய ஒரு அரசியலமைப்புக்கு நாங்கள் செல்ல வேண்டுமா என்கிற ஒரு கேள்வி வருகிறது. இங்கே ஏற்கனவே குறிப்பிட்டது போல முக்கியமான பேசுபொருளாக இருக்கிறது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ஒழிப்பது என்பது போல இதை பற்றியும் இப்பொழுது பேசுவதை விட்டுவிட்டார்கள். எங்களுடைய இனப்பிரச்சினை தீர்வுக்கான அதிகார பரவலாக்கம் என்பது முக்கியமானது. அது வருகின்ற வரையும் புதிய அரசியலமைப்பு வேண்டாம். இப்பொழுது இருக்கிற அரசியலமைப்பில் இருக்கிற 13வது திருத்தத்தில் வழங்கப்பட்ட அதிகார பரவலாக்கத்துக்கு மேலானதாக இருக்க வேண்டும். அதுக்கு தேவையான 3-2 பெரும்பான்மை பாராளுமன்றத்தில் இருக்கிறது. புதிய அரசியலமைப்புக்கு போய் அதில் நாங்கள் கோருகின்ற இனப்பிரச்சனை தீர்வுக்கான விடயங்களை உள்ளடக்குவதற்கான முயற்சிகளை தமிழ் கட்சிகள் மேற்கொள்கின்றனவா? தங்களுக்குள்ள அடிபட்டு கொண்டு தங்களுக்குள்ள செத்த வீடு பூச வீடு கல்யாண வீடு அடிபட்டு கொண்டிருக்கிறார்களே தவிர அவர்கள் இந்த முயற்சியில ஒருபடி கூட முன்னேறவில்லை. தென்னிலங்கை மக்கள் மத்தியில கொண்டு வர வேண்டும். ஆனால் தென்னிலங்கை மக்கள் மத்தியில வந்து 13வது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவது கூட நாட்டை பிரித்துவிடும் என்கிற ஒரு அச்சம் இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு அதை பற்றிய போதிய புரிந்துணர்வு இல்லை. நாங்கள் வெறுமனே குடாநாட்டு அரசியல் செய்து கொண்டு புதிய அரசியலமைப்பில் அதிகார பகிர்வை கொண்டு வர முடியாது. தெளிவான நேர்பாட்டிலே மாகாண சபை தேர்தலை வைத்து ஒரு மாகாண சபை முறைமை வெறுமாக இருந்தால் எந்த அளவு தூரம் இன்றைக்கு இந்த 13வது திருத்தத்தில் இருக்கிற அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்படும் என்பதில் கூட இன்றைக்கு சந்தேகம் இருக்கிறது. இதில் வந்து முதல் முக்கியமாக தமிழ் கட்சிகளுடன் பேசி கொள்கை ரீதியான விடயங்களில் ஒரு தீர்மானங்கள் எடுக்கப்பட வேண்டும். இருவருமே அதை தவிர்த்துக் கொண்டார்கள். அது மாத்திரமல்ல, இந்த 13வது திருத்தத்தை கூட முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு அழுத்தத்தை இந்தியா இதுவரை கொடுக்கவில்லை. இப்பொழுது நான் நினைக்கிறேன் வருகிற 4ஆம் தேதி மோடி பிரதமர் வருகிறார் இலங்கைக்கு. என்னை பொறுத்த மட்டும் அவர் எந்த அளவு தூரம் இந்த அழுத்தத்தை கொடுப்பார் என்பது மிக சந்தேகமானது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வடக்கு, கிழக்கு, மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
கடும் பனி மூட்டம் காரணமாக எண்ணெய் கப்பல் ஒன்றும் சரக்கு கப்பல் ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளான சம்பவத்தில் அதிசயமாக எவரும் உயிரிழக்கவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. போர் விமானங்களுக்கான எரிபொருளுடன் பயணப்பட்ட அமெரிக்காவின் ஸ்டெனா இமாக்யூலேட் என்ற எண்ணெய் கப்பலும் அதிக நச்சுத்தன்மை கொண்ட சோடியம் சயனைடு ரசாயனத்துடன் பயணப்பட்ட போர்த்துக்கல் சரக்கு கப்பலும் பனிமூட்டம் காரணமாக மோதியுள்ளன. இந்த மோதலில் ஸ்டெனா சரக்கு கப்பலில் கடுமையான சேதமடைந்து துளை ஏற்பட்டது. இதனை அடுத்து விமான எரிபொருள் கடலில் சிந்தியுள்ளது. அடுத்த நொடி இரண்டு கப்பல்களும் நெருப்பு கோலமாக மாறியுள்ளது. சுதாரித்துக் கொண்ட ஊழியர்கள் அனைவரும் கடலில் குதித்துள்ளனர். இதனால் லேசான காயங்களுடன் அனைவரும் உயிர் தப்பியுள்ளனர். பிரித்தானியாவின் ஹல் பகுதியில் இருந்து 10 மைல் தொலைவில் நடந்த இந்த பெரும் விபத்தை அடுத்து மீட்பு நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளன.
அமெரிக்க அதிகாரிகளுடனான பேச்சுவார்த்தையில் ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டு வர உறுதி பூண்டுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான 3 ஆண்டு போரை முடிவுக்கு கொண்டு வரும் நடவடிக்கையில் டொனால்ட் ட்ரம்ப் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். அதற்காக உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியை நேரில் அழைத்து பேசிய அவர் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி போரை நிறுத்துமாறு கூறினார். இதனால் கோபமடைந்த ஜெலன்ஸ்கி பாதியிலேயே வெளியேற கனிம வளம் தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தாகவில்லை. அதனைத் தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கான அனைத்து இராணுவ உதவிகளையும் தற்காலிகமாக நிறுத்துவதாக அறிவித்தார். இந்த நிலையில் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி கனிம வள ஒப்பந்தம் தொடர்பாகவும் ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாகவும் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளார். சவுதி அரேபியாவில் இந்த வாரம் அமெரிக்க அதிகாரிகளுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.